தம்பி இந்த உலகத்தையே சுற்றி பவனி வருகிறேன் அண்ணா என்று சென்றான். இன்னமும் காணவில்லையே. பார்ப்போம், அமர்ந்து சென்றவன் அவனோடு சென்றவன் காவலனும் காணவில்லை.
நான் ஒரு டாபுருக்கு, நான் ஒரு டாபுருக்கு நல்லா தான் செய்வேன் மாமா வேலை. நான் ஒரு டாபுருக்கு டாபுருக்கு.
நல்லா போனா என் தம்பி கூட பெருமை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஒரு புதுமையான பாடல் பாடி போறான். நான் ஒரு டாபருங்க டாபருங்க. என் தம்பியோடு சென்றவன் நீ ஏன்டா டாபரான? உண்மையான டாபர் ஆயிட்டியா?
அந்த வேலை தான் பார்க்கலான்னு
பாக்கலான்னு இருக்கிறியா இல்ல பாத்துட்டியா?
பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
ஐயோ அடிக்காதீங்க.
என்ன செருப்பு?
என் பொண்டாட்டி புது செருப்பு எடுத்து கொடுத்தா காலில் போட்டா தேஞ்சலன்னு தலைமையில வச்சுக்கணும் வரேன்.
ஏய், சரி, அது போனால் போகட்டும். என்னுடைய அன்பு தம்பி எங்கேயடா?
தம்பியா கேக்குற?
அதிவீரன் எங்கே?
நானா உங்க தம்பி போனமா?
ஏய் ஏய், எப்படி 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 எப்படி?
நானா உங்க தம்பி போனமா?
ஏய், ஏண்டா படங்க, தம்பி எங்கே?
ஆ சாவு கிடக்குறது பாடி.
தம்பி எங்கே? ஏண்டா என்னடா டே என்னடா சொல்ற? என்னடா அங்க ஏன்டா போற?
தப்பா நினைக்காதீங்க ஐயா. இல்ல ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
ஏய் ஏய்,
உட்காருங்க ஐயா. ஐயா,
தம்பிக்கு என்னடா ஒண்ணு ஆனது? இங்கே போட்டு
ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க?
என்ன சொல்றேன்?
தம்பி அண்ணன் என்ன சொன்னீங்க?
ஏய், பெண்கள் ஒரு கண்கள்,
பெண்களை நமது நாட்டின் கண்கள், கண்களா மதிக்க வேண்டும்.
ஆ கண்களாக மதிக்க வேண்டும். பெண்களை பார்த்தால் கையெடுத்து வணங்க வேண்டும்.
நீ சொன்னிய, உன் தம்பி கேட்டாரா?
என்ன எனக்கு தெரியும், நீ சொன்னதானே எனக்கு தெரியும்.
நகர்வலம் புறப்பட்ட உங்க தம்பி அயோத்தி வா அயோத்தியா நாடு சென்றார்.
அயோத்தி நாடு சென்றான்.
உண்மை.
பிறகு
அங்கு சென்றவர் அழகில் சிறந்த அந்த மலர்விழியை கண்டார்.
மலர்விழியா?
ஆமாங்க.
பிறகு
போய் வேற கத்துது இரு, நான் டீ சாப்பிட்டு வரேன்.
ஏண்டா மலர்வி என்கின்ற ஒரு பெண்ணை பார்த்தானா?
ஆமாங்க.
அந்த பெண்ணை கையெடுத்து வணங்கினானா?
ஐயோ, கையெடுத்து வணங்குவாரு தான் நான் நினைச்சேன்.
ஏ ஏ ஆ ஆசைப்பட்டு விட்டானா?
அவள் மீது ஆசைப்பட்டார். ஆமாங்க.
பிறகு
அவள் கற்பை சூறையாடி நினைத்தார்,
அடடடடடடடட.
கசையடி கொடுத்தார்.
அப்படியா?
அப்பொழுது அங்க வந்தாம்பார் ஒரு ஆளு, அவன் பேட்டா நாணமணி.
ம் ஞானமணி.
ஆமாங்க.
ஓ,
அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்தான்.
ஏ ஏ
உன் தம்பிக்கும் அந்த நாணமணிக்கும் இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. விடுவாரா அவன் தம்பி?
சபாஷ், விட்டிருக்க மாட்டானே.
ஏமா வா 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 வான்னு கூப்பிட்டுங்கிறான் அந்த நாணமணிய.
யாரை? <laughs>
அவன் கூட இதே மாட்டான் சிரிச்சான்.
ஏனென்றால் நான் நினைத்தது ஒன்று, நான் திருமணம் ஆகாத ஆகாதவே இருக்கின்றேன். என்னுடைய தம்பிக்கு திருமணம் செய்து என் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நான் என்ற ஆசையோடு இருந்தேன். அதே மலர்விழியை அவன் பார்த்து பழகி, அண்ணா இந்த பெண்ணைத்தான் நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று என்னிடம் ஒரு வார்த்தை எடுத்து வைத்திருந்தால் போதும்.
உனக்கு ஆசை இருக்குது, ஆனா ஏமா விட்டு வச்சா தானே. வாரி வாரி அந்த நாணமணிய.
பிறகு ஏய் ஏய்
ஐயா, அந்த நாணமணிக்கும் உன் தம்பிக்கும் சரியான சமர்ப்போம் சண்டை நடந்தது.
சண்டை நடந்தது.
இருவரும் வாள் எடுத்தார்கள். வாள் எடுத்து சண்டை, ஒரே சொரு.
சண்டை செத்தனா ஞானமணி.
யாரு?
ஞானமணி சரி,
அப்படித்தான் நினைக்கிறேன். அப்படித்தாங்க. அந்த நாணமணி இறந்து விட்டா அப்படி என்று நான் சொல்வேன் என்று நீ நினைக்கிறார்.
வேறு என்ன?
அந்த நாணமணி கரத்தில் இருக்கும் வாளா உன் தம்பி மாண்டு விட்டார் ஐயா.
ஐயோ தம்பி, என்னோடு பிறந்தவனே, ஒரு குகையில் இரண்டு சிங்கங்கள் வாழ்வதை போல் வாழ்ந்து வந்தோமடா தம்பி. ஆரம்பத்திலேயே எடுத்துரைத்தேன் என் தம்பி. பெண்களை பார்த்தா தாயாகவும் தமக்கையாகவும் தங்கையாகவும் பாவிக்க வேண்டும். அவருக்கு தக்க மரியாதையை கொடுக்க வேண்டும். அரக்கர் குலத்தில் பிறந்திருந்த போதிலும் பெண்களை பார்த்தால் அரக்கருக்கு அறபுத்தி என்பார்கள். அவர் மீது மோகம் கொள்ளக்கூடாது என்று தானேடா தம்பி உனக்கு இந்த வார்த்தை ஆரம்பத்திலே எடுத்துரைத்தேன். தெய்வீரா மாண்டு மடிந்து விட்டாயா? பலமிகோ பலமிகோ
ஏய் வேகப்பா, போ போலாம் போலாம் வா. என்னது? ஏய், அவங்க அண்ணன் வருவாங்க, வா போலாம் நம்ம.
பலமிகோ எனது தம்பி, பராக்கிரமான தம்பி.
கலைமகளே பயின்ற தம்பி,
பஸ்ல வருவாங்க வா.
என் கண்மணியான தம்பி, அண்ணன் என்றும் தம்பி என்று உறவு என்றோடு அற்று போச்சோ. அண்ணன் என்றும் தம்பி என்று உறவு இன்றோடு அற்று போச்சோ. இந்த அவனியில் உள்ளோர் ஏதினும் செய்யலாச்சோ. தம்பி ஜெயவீரா, தம்பி பெருந்துணையா, உன்னை நம்பி இருந்தேனடா ஐயா. அங்கப்பதாருடைய அந்த அங்கப்பதாருடைய அந்த மனிதன்
நம்பி இருந்தேனடா
இங்கு தனியானே தோழி இரண்டில் ஒன்று போனதே. இங்கு தனியானே பக்கத்துல சொல்ல பழிக்கு உடன்பட்டே, பக்கத்துல சொல்ல பழிக்கு உடன்பட்டு பாரினில் வாழுவோர் ஈனமாய்.
கொஞ்ச நாளைக்கு போனா கொஞ்ச நாளைக்கு ஆட்டம் ஆடணும்னு
தம்பி ஜெயவீரா, என்னை கொன்றவனை அவனை கொல்லாமல் விட்டு வைக்கவே மாட்டேனடா. பழிக்கு பழி, இரத்தத்திற்கு ரத்தம். ஆ டேய், ஆமா, அவன் எங்கே இருக்கின்றான்? அந்த பாதக செயல் செய்தவன்
ஐயா, உன் தம்பியை கொண்ட நாணமணியை எனக்கு நன்றாக தெரியும்.
எங்கே இருக்கின்றான்?
புறப்பட்டு ஓடி வாருங்கள்.
புறப்படுடா, போகலாம்.
கண்ணே வளர்மதி, இனிமேல் உன்னை நான் பார்க்க முடியாதா கண்ணி? திருமணம் செய்து இல்லறத்திலே நான் ஆசையாக இருக்கலாம் என்று நான் மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே, அனைத்து மனக்கோட்டையும் மண்கோட்டையாக போய்விட்டது கண்ணி. வளர்மதி, வளர்மதி, இனிமேல் உன்னை நான் எப்பொழுது பார்ப்பேன்? எங்கு நான் காண்பேன் வளர்மதி? நானும் உந்தன் ஊர்வலம் நாடி வந்த மாணவை தேடி வந்த வேலை நெருங்கிதடி, சிறகுகள் உடைந்ததடி, புழுதியில் நனைந்ததடி.
ஆமா ராஜா.
உயிரே உயிரே கண்ணே, இனிமேல் உன்னை பார்க்க முடியாதா கண்ணே? இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் அம்மா. வலையில் மீண்டு உன்னை வழியில் மாற்றிக்கொண்டு வாழ்வை மாற்றிக்கொண்டேன் நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி விடுவதில்லை, இனிமே காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்கள் சிறப்பது சரி அம்மா. உலகளை அழித்திட ஊருக்குள் பலர் என்று சொல்லம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவரென்று சொல்லம்மா. உயிரே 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 உயிரே. கண்ணே, இனிமேல் உன் முகத்தை என்னால் பார்க்க முடியாத கண்ணி? நீ எங்கே இருக்கிறாய், என்ன செய்கின்றாய் என்று நான் புரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றேனே. அந்த அமனருளால் எனக்கு இரு கண்களும் தெரிந்தது. ஆனால் உன்னை நான் திருமணம் செய்த முதல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம் என்று நான் கனவு கண்டேனே கண்ணி. ஐயோ, இனிமேல் உன்னுடைய முகத்தை நான் பார்க்க முடியாதா? நான் எதற்காக இனிமேல் தன்னந்தனியாக இருக்க வேண்டும்? என்ன செய்வேன் என்று ஒன்றுமே தெரியவில்லையே. ஐயோ ஆண்டவா.
ஆ
டேய், அயோத்தி வந்து அடைந்து விட்டது.
உண்மை ஐயா.
யாரடா இவன்?
பார்த்தாயா? ஜெய் தானமணி, என்ன ஆணவம் இருந்தா? ஓ, என் வயிற்றுல முட்டை பாக்குற. நீதான் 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 இவன் தான் உன் தம்பி.
இவனா? இந்த சிறு பையன் இவனா என்னுடைய தம்பி?
ஆமாங்க.
யார் இவன்? யார் இவன்?
யார் இவன்?
ஏய்,
என்னுடைய தம்பியை கொன்றவன் நீயா?
உன் தம்பியா? யார் உன்னுடைய தம்பி?
தாய்
அதிவீரன். ஓ, அந்த மடையனா? அவன் என்ன தெரியுமா தவறு செய்தான்? ஒரு பெண்ணின் கற்பை சூறையாட நினைத்தான். அதனால் தான் அவனை நான் தக்க சமயத்தில் வந்து கொன்று அந்த பெண்ணின் கற்பையே நான் காப்பாற்றினேன்.
தாய், என்னுடைய தம்பி அந்த பெண்ணின் கற்பை அழித்திருந்தாலும் அந்த பெண்ணை நான் ஏற்றுக் கொண்டிருப்பேன் என் தம்பியின் மனைவியா.
ஆஹா,
ஏண்டா அதற்காக ஒரு உயிரையே கொண்டிருக்கின்ற பாதக செயல் செய்திருக்கின்ற அட மிகனோ திருப்பயலே பொடி
விடாத.
ஐயா, நான் என்ன ஐயா தவறு செய்தேன்? உன் தம்பி தவறு செய்ய நினைத்தா அந்த தவறை நான் நிறுத்தி உன் தம்பியை நான் கொன்றேன் ஐயா. எதற்காக என்னை வாட்டி வதைக்கிறேன் ஐயா?
ஒரு பாடு
டாய் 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 டாய்.
ஐயா, குற்றம் நான் செய்யவில்லை ஐயா, ஐயா, குணமாறி நடக்கவில்லை ஐயா, ஐயா,
ஆ ஆ
ஐயா, ஐயா, ஐயா,
குணமாறி நடக்கவில்லை ஐயா ஐயா.
குற்றம் நான் செய்யவில்லை விக்கி விக்கி, குணமாறி நடக்கவில்லை விக்கி விக்கி.
செய்யவில்லையா?
தாய்க்கொரு தலைமகன் தான் பிறந்தேன் ஐயா, தவறேதும் செய்யவில்லை ஐயா, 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 ஐயா. அடிப்பதோ உதைப்பதோ இது முறைதானா?
ஆ ஆ, ஆ. விடாத விடாத.
அடிப்பதோ உதைப்பதோ இது முறைதானா? எந்த உள்ளமானோ எந்த மனநோகோ, எந்த உள்ளமானோ எந்த மனநோகோ, என்னை அடிப்பாதே கீரி புள்ளையன். குற்றம் நான் செய்யவில்லை, ஐயா
நடக்கவில்லை ஐயா ஐயா.
ஐயா, நான் கொல்லவில்லை ஐயா. நான் அப்போதே கொல்ல மாட்டேன் என்று சொன்னேன்.
ஏய்
ஆனால் உன்னுடன் இருக்கின்றான் இந்த மும்முலை கண்ணிதான் அவனை கொல்ல வேண்டும் என்று உரைத்தார் ஐயா.
டேய் டேய் டேய்
சண்முக பையன் வீட்டுக்கு போலாம். நான்
டேய்
என்னடா பாடு நல்லா தர்ற என்ற புள்ளியாத்தா கம்முனு தீ கொடுத்துட்டு படுப்பாட்டா.
அவன் அப்போதே உரைத்தான். அவருக்கு போன கால அவரால் ஓட முடியாது. இவன் தான் சொன்னான் ஐயா.
என்ன மாட்டி விடுறது கேட்கிறேன்.
ஐயோ என்ன
ஏய்,
எப்படியா பையன் மோனியில படுத்துடா.
ஏன்டா நீ கத்தாத இருக்கிற?
என்ன கட்டி வந்துடுற.
ஏன் சாவுடா? நான் தம்பிக்கு நீதான் ஏன்டா அடிப்பதற்கு வகை தேடி கொள்வதற்கு செய்யலாமா?
ஓ நல்லா இருக்குதா? நான் வாங்குற பொங்குங்க.
நம்பி தரடா என் தம்பிய. ஏய் செய்யலாமா?
அவன் அவன் பாக்கிறத பார்த்து நானே பொம்பளையா நானு?
ஏய்
ஏன் இந்த ஆண்டி அவ்வளவு கோபப்படுறாங்க?
ஆமா நான் ஆண்டி.
என்ன அவன் எப்ப பார்த்தாலும் ஆண்டி ஆண்டி.
அவர் நித்யானந்தா, அவர் நித்யானந்தா சாமியாரு. நான் ரச்சிதா மேடம்.
ஏய் உன்னை சும்மா விட போவதில்லை.
என்ன செய்ய போறீங்க?
இதோப்பா ஏண்டா உன் இரு கரங்களுக்கும் விலங்கிட்டு எனது
ஐயோ
விளக்கட்டை
பளிங்க கோட்டையில போதால சிறையில் அடைக்க
வேண்டாம் ஐயா,
போடு
போடுறான்.
என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
வாடா.
ஐயா என்னை விட்டு விடுங்கள் ஐயா. ஐயோ ஆண்டவா, ஐயோ ஐயோ ஆண்டவா.
எப்படியா பையன் தம்பியை கொண்டுட்ட இவ்வளவு வச்சு கொல்லத்தானடா. என்னங்க
பொதுவாடா.
கூட்ட கேக்குறாடி போய் வெளியே.
ஏய் என்ன ஒன்று, அந்த மலர்வி எங்கே இருக்கு?
ஆ
அவளை காட்டுடா.
யார் மீது ஆசைப்பட்டு உன் தம்பி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டது? அந்த மலர்விழி, அழகில் சிறந்த மலர்விழி.
விட்டு வைக்கிறது புறப்படு போவோம்.
போ போ போடா பாடு.
அம்மா அம்மா, என்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழ முடியாத பாவி ஆகிவிட்டது. என்னுடைய தந்தை முகத்தை பார்க்க முடியாத பாவி ஆகிவிட்டது. எனக்கு நடந்த திருமணம் இப்படிப்பட்ட திருமணம் அம்மா.
ஏய்
அம்மா,
ஏய்
இந்த பாவிக்கு இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட திருமணத்தை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு நாட்டு மன்னனுடைய மகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா அம்மா? எந்த மன கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மனதோடு மனதாக கலந்தாயப்பா.
எந்த மன கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதாக இணைந்தாயப்பா.
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதாக கலந்தாயப்பா, கனவென்னும் தேரேறி பறந்தாயப்பா,
கனவென்னும் தேரே பறந்தாயப்பா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயப்பா.